அடுத்து பேராசிரியர் திரு கருணானந்தம் ஐயா அவர்களை நினைவேந்தல் உரை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். படத்திறப்பு, அறக்கட்டளை நிறுவுதல், நினைவேந்தல் ஆகிய மூன்று நிகழ்வுகளின் தொகுப்பு இங்கே. விஜயபாஸ்கர் அவர்களுக்கு எனக்கு மிக நெருக்கமான தொடர்பு இருந்ததாக கூற முடியாது. நிகழ்வுகளில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வோம். சென்னை பல்கலைக்கழகத்தில் அறக்கட்டளை கருத்தரங்கத்தை நடத்துவது தொடர்பாக என்னிடம் உரையாடுவதற்காக என் இல்லம் வந்திருந்தார். அப்பொழுது சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அதைத் தொடர்ந்து ஓரிரு முறை அவரிடம் பேசியது உண்டு. விஜயபாஸ்கர் அவர்கள் பல திறன்களை கொண்டவர்கள். ஆனால் அந்த திற இதர இதர எழுத்தாளர், சொற்பொழிவாளர், சிந்தனையாளர், செயல்பாட்டாளர் என்ற பல பரிணாமங்கள் அவருக்கு உண்டு. ஆனால் திறன்களை விபச்சாரம் செய்பவர் அல்ல அவர். திறனுடையவர்கள் இன்று சோரம் போய் கொண்டிருக்கின்றார்கள். சோரம் போகாத கொள்கை பிடிப்புடைய ஒரு திராவிட சிந்தனையாளர். திராவிட சிந்தனையாளர் என்று நாம் அழுத்தமாக கூறுவதற்கு ஏன் இங்கே இந்த நிகழ்வை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், இங்கே அண்ணா அவர்களுடைய வாசகம் ஒன்று இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று அண்ணா அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். திராவிட சிந்தனை என்றால் இந்த ஒரு வாசகத்தை பற்றிய விமர்சனமாக அமையும். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் என்றால் நடந்தவை நல்லவையாக இருந்தது என்று பொருள் அல்ல, மாறாக இருந்தது என்று பொருள். இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று பொருள். நடந்தவைகளை பற்றி நல்லவை அல்ல என்ற புரிதலை கொண்டால் திராவிட சிந்தனை. நடந்தவைகளை நடப்பவையாக மாற்ற வேண்டும் என்று சிந்தனை கொண்டால் அதற்கு முரண்பட்டவை.
மாற்றத்தை, இந்த மாற்றத்தை வலியுறுத்தியிருக்கிற எதுவும் திராவிட சிந்தனை. திராவிடம் என்ற ஒட்டு முன்னால் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பின்னால் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இந்த அடிப்படையை கொண்டிருந்தால் தான் அந்த திராவிட சிந்தனை. திராவிடம் என்ற சொல்லையே பயன்படுத்தாமல் இருக்கலாம், ஆனால் நடந்தவற்றை நல்லவை அல்ல என்று புரிந்து கொண்டு அதை மாற்ற வேண்டும் என்ற கொள்கையுடைய எந்த இயக்கமானாலும் திராவிட இயக்கத்திற்கு இணையான இசைவான இயக்கங்கள். அல்லாதவை திராவிடத்தால் எதிர்க்கப்பட வேண்டிய இயக்கங்கள். அப்படித்தான் அந்த ஒரு சிந்தனையில் திடமாக இருக்கின்ற ஒரு சிந்தனையாளராகத்தான் நாம் விஜயபாஸ்கர் அவர்களை பார்க்கின்றோம். மிக உறுதியாக இருந்தார். சிந்தனை என்பது அக்கறையுடன் தொடர்புடையது. எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பது ஒரு அக்கறையை குறித்த விஷயம். சில அக்கறைகள் சிந்தனைகளை தூண்டலாம். எதை மையமாக கொண்டு சிந்திப்பது என்பதில் தெளிவாக இருந்தார். எதை நோக்கி சிந்திக்க வேண்டும் என்பதை பற்றியும் தெளிவாக இருந்தார். அதன் அடிப்படையில் செயல் திட்டங்களில் அவர் ஈடுபட்டார். சிந்தனை தெளிவு என்பது மிக முக்கியம். இன்று திராவிடம் என்ற ஒட்டு ஒட்டை வைத்துக் கொண்ட அமைப்புகள் இருக்கின்றன. முன்னால் ஒட்டு ஒட்டாக வைத்துக் கொள்ளலாம், பின்னால் ஒட்டாக வைத்துக் கொள்ளலாம், இடையில் கூட ஒட்டாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் திராவிடம் என்ற ஒட்டை வைத்துக் கொண்டதாலேயே அது திராவிட சிந்தனையை அடிப்படையாக கொண்ட இயக்கம் என்று கூறிவிட முடியாது. திராவிடம் எந்த சிந்தனை மையத்தை கொண்டிருக்கிறதோ அந்த மையத்தை வேறாக எடுத்துக் கொண்டவர்கள் தான் திராவிட அமைப்பினர். அது எந்த இயக்கமாக இருந்தாலும் வேர்களிலிருந்து வேறுபட்டவர்கள் நிச்சயமாக திராவிட சிந்தனையாளர்கள் அல்ல. வேர்கள் பிறகு விடுதிகளாக மாற வேண்டும் அல்லவா? அதற்காக உழைக்கின்ற இளைஞர்களாக நாம் சிலரைத்தான் பார்க்க முடிகிறது. அந்த ஒரு சில இளைஞர்களை விஜயபாஸ்கர் என்பவர் மிக முக்கியமானவராக இருக்கின்றார். அவரது இறப்பு இயல்பான இறப்பு அல்ல. தோழர் தியாக அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். பேரிழப்பு, அவரது வாழ்க்கையிலே இருக்கிற இழப்பு. ஆனால் அந்த வாழ்க்கை இணையர் வாழ்க்கையில் மட்டும் இணையராக இல்லை, அவரது சிந்தனையிலும் இணையராக இருந்திருக்கின்றார். அது நமக்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது.
அவர் நிறைவு செய்யாமல் சென்றுவிட்ட அந்த ஒரு பணியை நிறைவு செய்கின்ற பொறுப்பை காயத்ரி அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று நான் கருதுகின்றேன். இன்றைய நிகழ்வு இந்த அறக்கட்டளை துவக்கம் என்பதை நான் அப்படித்தான் பார்க்க விரும்புகின்றேன். அவரது பணி இறப்போடு இறந்துவிடக்கூடாது, அது தொடர வேண்டும், வளர வேண்டும் என்ற அக்கறையில் தான் இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டு இருப்பதாக நம்புகின்றேன். அந்த பணி அவ்வாறே தொடரும் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. இங்கே உள்ள இளைஞர்களை பார்க்கின்ற போது எங்களை போன்ற சில முதியவர்கள் இருக்கலாம். பெரும்பாலான இயக்கம் திராவிட இயக்கம், பெரியாருடைய இயக்கம். அது இளைஞர்களது ஈடுபாட்டால் தான் அது வளர்ந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் துவக்கத்தை வளர்ச்சியை பார்த்துக் கொண்டால் உங்களுக்கு தெரியும், இளைஞர்களால் வளர்ச்சி பெற்ற அமைப்பு இயக்கம் திராவிட இயக்கம். இடையிலே தொய்விருப்பதாக ஒரு பொய்த்தோற்றம் இருக்கலாம். ஆனால் இளைஞர்களுடைய திராவிட அக்கறை அழிந்து விடவில்லை, அவர்கள் இழந்து விடவில்லை, இனியும் இருக்கிறது. அதற்கு உத்வேகம் தர வேண்டிய பொறுப்பு இன்றைய முதியவரிடம் இருக்கிறது, இன்றைய அமைப்பாளரிடம் இருக்கிறது. விஜயபாஸ்கர் அவர்கள் பரவலாக சிந்தித்தவர். முரசொலி ஆரம்பிக்க முன்னால் இருக்கிற அந்த பரப்புரை நாம் பார்த்தோம், விளம்பரத்தை பார்த்தேன். கழக செய்திகளுடன் உலக செய்திகளையும் தருகின்ற பத்திரிகையை அதை சொன்னாங்க அந்த காலத்துல. இது இங்கே இட ஒதுக்கீடோடு நின்றுவிடல, பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் வரைக்கும் கூட பயணிக்கிறார். உலக பார்வையும் உண்டு. உண்மையான மனித நேயம் என்பது நம்மையும் நம்மை தாண்டி அகன்று இருக்கின்ற மனிதத்தையும் நேசிப்பது, அதன் மீது அக்கறை கொள்ளுவது. அநீதி எங்கெல்லாம் தலையாட்டுகிறதோ அதன் மீது நமது கோப பார்வையை திருப்ப வேண்டிய அந்த பொறுப்பு இருந்தால்தான் நாம் உண்மையான இயக்கவாதிகளாக இருக்க முடியும். அந்த பொறுப்பு என்பது சில சிறு வட்டங்களில் ஒதுக்கப்பட வேண்டியது அல்ல, பரந்து விரிய வேண்டியது. நம்பிக்கை இழப்பது அல்ல இயக்கம். இருக்கின்ற இந்த இழிவான நிலையை பார்த்துக் கொண்டு நம்பிக்கை இழப்பதற்காக இயக்கம் இருக்கவில்லை. இந்த இழிவான நிலைமையிலிருந்து நாம் முன்னே விடுதலை பெற முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டுவதற்காக இயக்கமே இருக்கிறது. திராவிட சிந்தனையால் தோன்றிய இயக்கங்கள் அத்தகைய விடுதலைக்கான இயக்கங்கள், அதற்கு இணையான மற்ற இயக்கங்களை பொது உடைமை போன்ற இயக்கங்கள் இருக்கின்றன. இவை இணைந்தால் இந்தியாவிற்கு ஏற்படக்கூடிய ஒரு பேரிடரை நம்மால் தடுத்து விட முடியும். பல விஜயபாஸ்கர்கள் தேவைப்படுகின்றார்கள். அந்த விஜயபாஸ்கர்கள் தோன்றுவதற்கு அவரது நினைவேந்தல் உதவும் என்று நம்பி வாய்ப்பு தந்த நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.